Welcome to Thamizhanreceips. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான டேஸ்ட்டான வத்த குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது கல்யாண வீட்டு வத்த குழம்புனாவே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வாணலில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் வெந்தயம் ஒரு டேபிள் ஸ்பூன், கடுகு வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன், ஜீரகம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், மிளகாய் வந்து ஒரு நாலு போட்டுக்கலாம். வேணும்னா போட்டுக்கலாம் பட்டை மிளகாய், இல்லைன்னா வேண்டாம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம், கருவேப்பிலை கொஞ்சம். இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். எல் நல்லா வதக்கினா தான் டேஸ்ட்டும் நல்லாவும் இருக்கும். புளிக்குழம்புக்கு வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் எண்ணெயிலே நல்லா வதக்கணும். இப்போ பூண்டு வந்து ஒரு ஐம்பது கிராம் அதையும் நம்ம இதில் எண்ணெயில் போட்டு இதை ரெண்டுத்தையும் நல்லா சுருங்க நம்ம வந்து வதக்கணும். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வந்துருச்சு. குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே கத்திரிக்காய் வத்தலும் சுண்டைக்காய் வத்தலும் வெந்நீரில் ஊற வச்சிடணும். இப்போ இது நல்லா வந்து ஊறி இருக்குது வெந்நீரில். இதை அலசிட்டு நம்ம என்ன பண்ணலான்னா இந்த எண்ணெய் இது கூட சேர்த்து நல்லா வதக்க போகிறோம். இந்த வெங்காயம் பூண்டு இது எல்லாத்தையும் கூட போட்டு நல்லா வதக்க போகிறோம். இது கூட வந்து மூணு வந்து தக்காளி போட்டுக்கலாம், கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயிலேயே நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த குழம்பு வந்து ரெண்டு நாள் மூணு நாள் கூட நம்ம வச்சு கூட நம்ம சாப்பிட்லாம். கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மெத்தடில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வத்த குழம்பு பிடிக்காதவங்க யாரும் கிடையாது. இப்போ மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். காரம் வேணும்னா நீங்கள் வந்து மிளகாய்த்தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். இது வந்து மீடியமாக தான் இருக்கும் காரம்லாம், ரொம்பவும் காரமாக இருக்காது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். எண்ணெய் பத்தலைன்னா லைட்டாக நம்ம எண்ணெய் கூட லைட்டாக ஊற்றிக்கலாம். அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும். இது கூட பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் நம்ம போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு டம்ளர் இல்லைன்னா ஒன்றரை டம்ளர் வந்து தண்ணி இதுக்கு நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மசாலா இது எல்லாமே இந்த தண்ணி கூட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம வந்து இதை கொதிக்க விட்டுடலாம்.
புளி வந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கரைச்சிட்டு இது நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம புளி தண்ணியை லாஸ்ட்டாக நம்ம ஊற்றலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனைலாம் போன பிறகு, மிளகாய்த்தூள் பச்சை வாசனைலாம் போன பிறகு லாஸ்ட்டாக இறக்கும் போது மிளகுத்தூள், ஜீரகத்தூள், வெந்தயத்தூள் போட்டுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம இறக்கணும் அப்படின்னா சூப்பரான டேஸ்டான பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். கல்யாண வீட்டு வத்த குழம்பு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.